வணக்கம், காலை வணக்கம் மற்றும் Invest Yadnya-விற்கு உங்களுடைய அனைவரையும் வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். என் பெயர் அனுஷ் மொகாஷி. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். எனவே உலக பொருளாதாரத்துடன் இன்றைய முக்கிய செய்திகளை தொடங்கப் போகிறோம். ஆனால் தொடங்குவதற்கு முன் உங்கள் அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு உள்ளது. யாத்ன்யா நிறுவனம் அதன் அனைத்து தயாரிப்புகளிலும் 50% தள்ளுபடி வழங்குகிறது. அதாவது ஸ்டாக்கோமீட்டர், ஃபண்டோமீட்டர் மற்றும் மாடல் போர்ட்ஃபோலியோக்கள். இதுவரை நீங்கள் எங்கள் தயாரிப்புகளுக்கு சந்தா செலுத்தவில்லை என்றாலோ அல்லது நீங்கள் புதுப்பிக்க விரும்பினாலோ AM50 என்ற கூப்பன் குறியீட்டை பயன்படுத்தலாம். அதாவது AM50. மேலும் எங்கள் தயாரிப்புகளில் உங்களுக்கு 50% வரை தள்ளுபடி கிடைக்கலாம். எனவே இந்த சலுகையை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இப்போ எங்களுடைய பல சந்தாதாரர்களிடமிருந்து கேள்விகள் வருகின்றன. உங்கள் தயாரிப்புகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ட்டு. எனவே இந்த மாடல் போர்ட்ஃபோலியோக்களை பற்றி விளக்க நான் 2 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறேன். எனவே பரவலாக பார்த்தால் மாடல் போர்ட்ஃபோலியோ என்பது அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு ரெடிமேட் போர்ட்ஃபோலியோ. அதன் அடிப்படையில் நீங்கள் முதலீடு செய்யலாம். இதில் வந்து கூடுதலாக என்னவென்றால் ஒவ்வொரு காலாண்டிலும் ரீபேலன்சிங் செய்யப்படுகிறது. பின்னர் வந்து எங்கள் காரணத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். நாங்கள் இந்த ஸ்டாக்கை சேர்த்திருந்தால் ஏன் சேர்த்தோம், அல்லது இந்த ஸ்டாக்கை வெளியேற்றியிருந்தால் அதுக்கான காரணம் என்ன, எங்களிடம் என்ன காரணத்திற்காக அதை நாங்கள் நீக்கினோம் என்று. மேலும் ஒவ்வொரு ரீபேலன்சிங்கிற்கு பிறகும் மாடல் போர்ட்ஃபோலியோ செஷன்களும் நடக்கும், சரிதானே? எனவே ஒவ்வொரு லைவ் செஷனிலும் ரீபேலன்சிங் தொடர்பான அனைத்து கேள்விகளுக்கும் சார் அவர்களும் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்க முயற்சிப்பார். எனவே investYadnya.in இணையதளத்தை பாருங்கள். மேலும் AM50 coupon குறியீட்டை பயன்படுத்த மறக்காதீர்கள். எங்கள் தயாரிப்புகளில் உங்களுக்கு 50% தள்ளுபடி கிடைக்கலாம். இப்போது உலகச் செய்திகளுக்கு செல்வோம். முதல்ல நம்ம குவான்டிடேட்டிவ் டைட்டனிங் பற்றி பேச போகிறோம். அடிப்படையில் இப்போ இந்த அனைத்து குவான்டிடேட்டிவ் டைட்டனிங்கும் முடிந்து விட்டது. ஃபெட் வங்கிகளுக்குள்ளே அமைதியாக $13.5 பில்லியன் செலுத்துகிறது. கோவிட்டிற்கு பிறகான இரண்டாவது மிகப்பெரிய பணப்புழக்க எழுச்சி, சரிதானே? எனவே ஜூன் 2022 இதுவரை பார்த்தால் ஏறக்குறைய 2 முதல் 2.5 ட்ரில்லியன் டாலர் தோராயமாக ஃபெட் திரும்ப பெற்றிருந்தது. ஆனால் பின்மன்சான் இப்போது மெதுவாக மெதுவாக இந்த குவான்டிடேட்டிவ் டைட்டனிங் அது இப்போது மெதுவாக, அதாவது இது இப்போது முடிந்துவிட்டது. ஃபெட் இப்பொழுது அதிகாரப்பூர்வமாக இந்த குவான்டிடேட்டிவ் டைட்டனிங்கை முடித்துவிட்டது. மேலும் இப்போது ஃபெட் குவான்டிடேட்டிவ் டைட்டனிங்கை முடித்துவிட்டது. இப்போது அவர்கள் சிஸ்டத்திற்குள் பணத்தை செலுத்துகிறார்கள். எனவே $13.5 பில்லியன் அவர்கள் வங்கி அமைப்புக்குள் செலுத்தியுள்ளனர். சமீபத்தில் ஏற்பட்ட குறுகிய கால அழுத்தம், பணப்புழக்கம் தொடர்பான அல்லது குறுகிய கால நிதி தொடர்பான பிரச்சினைகள் வங்கி அமைப்பில் ஏற்படுகின்றன. அதை கட்டுப்படுத்த அல்லது சமாளிக்க இது உதவும்.
இப்பொழுது இதன் தாக்கம் பரவலாக பார்க்கப்பட்டால், நான் படித்துக் கொண்டிருந்தேன், இதன் தாக்கம் பெரும்பாலும் கிரிப்டோ சந்தைகளில் அதிகமாக காணப்படுகிறது. மேலும் இங்கே புதிய உச்சங்கள் ஏற்படலாம் என்ற எதிர்பார்ப்புகளும் உள்ளன 2026இன் தொடக்கத்தில். எனவே பரவலாக நாம் பார்த்தால், ஆனால் இது கிரிப்டோவிற்காகவா அல்லது இந்த முழு ஊக்கத்தொகையும் அல்லது இந்த முழு பண வரவும்? இது அடிப்படையில் கிரிப்டோவிற்காக இல்லை. இது கீவில்லன் குறுகிய காலத்தில் வங்கி அமைப்பில் ஏற்பட்ட அழுத்தம், அந்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்காக இந்த நிதி அதிகமாக பயன்படுத்தப்படும். எனவே அடுத்த செய்தியை பற்றி பேசலாம். OECD America euro மண்டல வளர்ச்சி இலக்குகளை உயர்த்தியுள்ளது, ஏனெனில் உலக பொருளாதாரம் இன்னும் மீள்தன்மையுடன் உள்ளது. எனவே 2023இல் நாங்கள் பல விஷயங்களை பார்த்தோம். வர்த்தகம் தொடர்பான பதட்டங்கள், போர், பின்னர் துரதிருஷ்டவசமாக சில விபத்துகளையும் பார்த்தோம். எனவே வர்த்தக தடைகள், அரசியல் நிச்சயமற்ற தன்மை மற்றும் பலவீனமான முதலீட்டு மண்டலம் இருந்த போதிலும் 2023இல் உலக பொருளாதாரம் வியக்கத்தக்க வகையில் மீள்தன்மையுடன் இருந்தது என்று OECD கூறுகிறது. இப்போது அவர்களின் கூற்றுப்படி நாங்கள் இப்போது பேசிய வர்த்தக தடைகள், அரசியல் நிச்சயமற்ற தன்மை மற்றும் பலவீனமான முதலீடு இருந்த போதிலும் தேவை மிகவும் நன்றாகவே உள்ளது. இந்த தேவை நிலைத்திருப்பதற்கான முக்கிய காரணங்கள் எளிதான உலகளாவிய நிதி நிலைமைகள், ஆதரவான மேக்ரோ கொள்கைகள், உண்மையான வருமான வளர்ச்சி மற்றும் வலுவான AI தொடர்பான முதலீடுகள், குறிப்பாக அமெரிக்காவில் என்று அவர்கள் கூறியுள்ளனர். 2020 ஆண்டுக்கான அமெரிக்காவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி முன்னறிவிப்பு பற்றி பேசினால் அவர்கள் அதை 0.2%இலிருந்து 2.2% ஆக உயர்த்தியுள்ளனர். யூரோ மண்டல வளர்ச்சி முன்னறிவிப்பு 2026 பற்றி பேசினால் அவர்கள் அதை 1.3% ஆக உயர்த்தியுள்ளனர், 0.1% புள்ளி அதிகரிப்பு. உலகளாவிய வளர்ச்சி 2025இல் 3.2% ஆகவும் 2024இல் 3.1% ஆகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் அது 2026இல் 2.1% ஆக மெதுவாகி 2027இல் 2.1% ஆக மீண்டு வரும். இவை அவர்களின் கணிப்புகள். அமெரிக்காவில் 2026இல் வளர்ச்சி 1.7% வரை குறையலாம். யூரோ மண்டலத்தில் 1% ஆக குறையலாம். ஆனால் அவர்களின் முந்தைய கணிப்புகளை அவர்கள் மேல் நோக்கி திருத்தியுள்ளனர் என்று அவர்கள் கூறியுள்ளனர். அமெரிக்காவிற்கு 1.7% மற்றும் யூரோ மண்டலத்திற்கு 1% ஆகவும். மிக முக்கியமாக வளர்ந்து வரும் ஆசிய பொருளாதாரங்கள், குறிப்பாக இந்திய பொருளாதாரம் உலகளாவிய வளர்ச்சி தொடர்பான எண்களில் அதிக பங்களிப்பை வழங்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, இந்தியாவின் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியில் ஏற்பட்ட சரிவு தற்காலிகமானதாக இருக்கலாம் என்று கிரெம்லின் கூறுகிறது. ரஷ்யாவின் செய்தி தொடர்பாளர் திரு டிமிட்ரி சமீபத்திலே ரஷ்ய எண்ணெய் உற்பத்தியாளர்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயில் மீது இரண்டாம் நிலை தடைகள் விதிக்கப்பட்டன என்பது நமக்கு தெரியும் என்று அவர் கூறினார். அதன் பிறகு இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை குறைத்துள்ளது. ஆனால் அவர்களின் செய்தி தொடர்பாளர் இந்த சரிவு தற்காலிகமானது என்றும் எதிர்காலத்தில் இந்தியாவிற்கான எண்ணெய் விநியோகத்தை அதிகரிக்க அவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
இப்போது இதன் காரணமாக இந்த குறைப்பு காரணமாக ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி இந்த மாதம் நீண்ட 3 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு குறைந்துள்ளது. இங்கே சில சுத்திகரிப்பு நிலையங்கள், மங்களூர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் HPCL போன்ற இந்திய சுத்திகரிப்பு நிலையங்கள் ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை நிறுத்திவிட்டன. அதே சமயம் இந்தியன் ஆயில் மற்றும் பாரத் பெட்ரோலியம் போன்ற பிற அரசு நடத்தும் சுத்திகரிப்பு நிலையங்கள் தடை செய்யப்படாத ரஷ்ய நிறுவனங்களிடமிருந்து பேச்சுவார்த்தை நடத்துகின்றன அல்லது வாங்குகின்றன என்று இங்கே செய்தி உள்ளது. அடுத்த செய்தியை பற்றி பேசலாம். சீனாவுடனான AI பந்தயத்தில் 8 நாடுகளுடன் தாதுக்கள் விநியோக சங்கிலியை அமெரிக்கா ஆழப்படுத்த உள்ளது. எனவே முன்பு அமெரிக்கா சீனா மீதான ஒட்டுமொத்த சார்பு நிலையை குறிப்பாக இந்த அரிய பூமி பொருட்கள் விநியோகத்தில் குறைக்க முயற்சித்தது. ஆனால் அது ஓரளவிற்கு நடக்கவில்லை. ஆனால் வந்து இப்போ வந்து அமெரிக்கா நாங்கள் முன்னோக்கி செல்வோம், பல நாடுகளோட கூட்டு சேருவோம் அப்படின்னு சொல்றது. இங்கே 8 நாடுகள் உள்ளன, அவர்களின் நட்பு நாடுகள், அவற்றுடன் அவர்கள் கூட்டு சேர்வார்கள். இதன் மூலம் செமி கண்டக்டர்கள் மற்றும் AI தொழில்நுட்பத்திற்கு தேவையான முக்கியமான தாதுக்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கான விநியோகச் சங்கிலி வலுப்பெறும். இந்த நாடுகள் எவை என்றால் ஜப்பான், தென்கொரியா, Singapore, Netherlands, UK, Israel, UAE மற்றும் ஆஸ்திரேலியா. சரி, இந்த விஷயங்கள் எல்லாம் அடிப்படையில் இந்த கூட்டணிகளை அவங்க செய்ய போறாங்க. முதன்மை நோக்கம் இந்த சீனா மீதான சார்பு நிலையை குறைப்பது தான். சரி, இதுதான் ஒரு எளிய இலக்கு. இங்கே அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, வெள்ளை மாளிகையில் ஒரு உச்சி மாநாடு நடைபெறும் சுமார் டிசம்பர் 12ஆம் தேதி. அங்கே ஆற்றல், தாதுக்கள், மேம்பட்ட உற்பத்தி, செமிகண்டக்டர்கள், AI உள்கட்டமைப்பு மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் தொடர்பான அனைத்து தலைப்புகளும் விவாதிக்கப்படும். மேலும் மாற்றத்தை உருவாக்கும் AI தொழில்நுட்பங்களை உருவாக்கும் நிறுவனங்கள் அதை செய்ய வேண்டும். ஆனால் சீனா மீது குறைந்தபட்ச சார்பு நிலை மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை அமெரிக்கா உறுதிப்படுத்த விரும்புகிறது. அதாவது சீனாவிடமிருந்து சிறிதளவு இறக்குமதி செய்தாலும் சார்பு நிலை குறைவாக இருக்க வேண்டும் என்பதே அமெரிக்காவின் முழு கவனம். அவர்களின் முன்னணி அதிகாரி திரு ஹெல்பர்க் இந்த முயற்சி பெரும்பாலும் அமெரிக்காவை மையமாக கொண்டது என்று கூறியுள்ளார். மேலும் இதில் வந்து அமெரிக்கா மட்டுமல்ல, அவர்கள் கூட்டு சேரப்போகும் அனைத்து நாடுகளும், அந்த 8 நாடுகளும் அடிப்படையில் விநியோகச் சங்கிலியை வலுப்படுத்துவதற்கான அனைத்து திட்டங்களையும் கொண்டுள்ளன. எனவே இங்கே அமெரிக்காவும் வளர வேண்டும், இந்த 8 நாடுகளும் வளர வேண்டும். இதுதான் அவர்களின் திட்டம். அடுத்த செய்தியை பற்றி பேசலாம். மற்றும் கருவூல செயலாளர் கூறுகிறார், GOP கொள்கை மசோதா கணிசமான வரி திருப்பியளிப்புகளை வழங்கும். எனவே அமெரிக்காவில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் அவர்களின் கருவூல செயலாளர் திரு ஸ்காட் பெசன்ட் அவர் சொல்றது என்னன்னா, அமெரிக்கர்கள் வந்து கணிசமான வரித்தோடு திருப்பி அளிப்புகளை பார்ப்பார்கள் படரேப்ளி என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஸோ எனவே வந்து இப்போ வந்து நிறைய வரி திருப்பி அளிப்புகள் இருக்கலாம் 2026இல் இந்த ஒரு பெரிய அழகான மசோதாவின் ஒரு பகுதியாக அதன் கீழ். எனவே 2026 அவர் சொல்வது என்னவென்றால், நிறைய வரி திருப்பி அளிப்புகள், கணிசமான வரி திருப்பி அளிப்புகள் இருக்கும் 2026இன் முதல் காலாண்டிலேயே.
மேலும் இதுக்கு பிறகு அவர் கூறியது என்னவென்றால், இந்த மலிவு விலை நெருக்கடியை சமாளிப்பதற்கான சிறந்த வழி அமெரிக்கர்களின் பைகளில் அதிக பணத்தை கொடுப்பதுதான். எனவே அவர் கூறியது என்னவென்றால், அமெரிக்கர்களுக்கு அவர்களின் பைகளில் அதிக பணத்தை கொடுப்பதுதான் இந்த மசோதா செய்துள்ளது மற்றும் செய்யப்பட வேண்டும். பின்னர் வந்து அவர் சொல்லியது என்னவென்னா, உண்மையான ஊதிய உயர்வுகளும் இங்கே காணப்படும் அடுத்த ஆண்டில் மற்றும் அடுத்த ஆண்டு ஒரு அருமையான ஆண்டாக இருக்கும். மற்றபடி வந்து நாம் ட்ரம்ப் தொடர்பானதை பார்த்தால், அவர் வந்து புதிய ஃபெட் தலைவரை தேர்ந்தெடுத்து விட்டதாகவும் அதை அறிவிப்பார் என்றும் கூறியுள்ளார் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில். எனவே ஒருவேளை ஜனவரி 2026இல் இந்த அறிவிப்பு வரலாம். அடிப்படையில் அவர் மிக விரைவில் என்று கூறியுள்ளார். எனவே அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நாம் எதிர்பார்க்கலாம். மற்றும் பணவியல் கொள்கையின் ஒரு புதிய சகாப்தம் வரப்போகிறது. இந்த வரியை நான் படித்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பின்னர் இப்போது இங்கே புதிய ஃபெட் தலைவர் யார் என்பது பற்றிய கணிப்புகளும் வெளிவருகின்றன. புதிய ஃபெட் தலைவர் தற்போதைய வெள்ளை மாளிகையின் பொருளாதார ஆலோசகரான கெவின் ஹேசட். அவர்தான் புதிய ஃபெட் தலைவராக வருவதற்கான வாய்ப்புகள் இங்கு அதிகமாக உள்ளன. ஒரு மீட்டர் போல ஒன்று உள்ளது, அதில் 81% வாய்ப்பு, 80 முதல் 81% வாய்ப்பு அவர்தான் புதிய ஃபெட் தலைவராக வரக்கூடும் என்று கூறப்படுகிறது. அடுத்து இந்திய பொருளாதார செய்திகளை பார்க்கலாம். முதலில் ரூபாய் பற்றி பேச வேண்டும். ரூபாய் வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. ஏனெனில் வெளிநாட்டு முதலீடுகள் வெளியேறுவது, வர்த்தகத்தில் நிலவும் தேக்க நிலை ஆகியவை கரடியின் போக்கை தக்க வைத்துள்ளன. சரிதானே? தங்க இறக்குமதி, அதாவது தங்கத்தின் விலை உயர்வது, சரிதானே? அமெரிக்காவினுடைய இந்த வர்த்தக பதட்டங்கள் இதுவரை எந்த ஒப்பந்தமும் கையெழுத்தாகவில்லை, எதுவும் உருப்பெறவில்லை, அதாவது விஷயங்கள் எதுவும் இன்னும் முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை. எனவே இந்திய ரூபாய் புதிய வரலாறு காணாத குறைந்தபட்ச மதிப்பை நெருங்கியுள்ளது, ஒரு டாலருக்கு சுமார் 90 ரூபாய் என்ற அளவில். இதற்கு சில காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, மீண்டும் அமெரிக்காவுடன் அப்படி ஒரு ஒப்பந்தம் எதுவும் கையெழுத்தாகவில்லை. இந்தியா அமெரிக்கா இடையே இதுவரை எதுவும் உருப்பெறவில்லை. அது மட்டுமின்றி வர்த்தகத்தில் ஒரு மந்த நிலை காணப்படுகிறது. இந்தியாவிற்கு வரும் வெளிநாட்டு பணமும் குறைந்துள்ளது. சரிதானே? இறக்குமதியாளர்கள் அவங்கள் உண்மையில டாலர்களை வாங்குகிறாங்க, சரிதானே? ஏனால் ரூபாய் இன்னும் பலவீனம் அடையக்கூடும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதே சமயம் ஏற்றுமதியாளர்கள் டாலர்களை விற்க காத்திருக்கிறார்கள். எனவே இங்கே மீண்டும் ஒரு பொருத்தமின்மை உள்ளது. அந்த காரணத்தினாலும் ரூபாயின் மீது அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி ரூபாயில் உள்ள இந்த ஏற்ற இறக்கத்தை கட்டுப்படுத்த தலையிடுகிறது. ஆனால் ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த பலவீனம் இன்னும் அதிகரிக்கக்கூடும். முதன்மையாக ஃபார்வர்டு பிரீமியங்கள் கடுமையாக உயர்ந்துள்ளன. இது வரவிருக்கும் காலத்திலும் ரூபாயில் மேலும் பலவீனம் ஏற்படக்கூடும் என்பதை காட்டுகிறது. சில பொதுத்துறை வங்கிகளும் டாலர்களை விற்பனை செய்வதாக நான் படித்திருக்கிறேன். இது ரிசர்வ் வங்கிக்காக இருக்கலாம். ஒரு டாலருக்கு 89.85 ரூபாய் என்ற அளவில் ஓரளவிற்கு நிலை பெறக்கூடும் என்று இங்கே எதிர்பார்ப்புகள் உள்ளன. அடுத்த செய்தி NSE wait concentration வழிகாட்டுதல்கள் நிஃப்டி பேங்க் எப்படி பாதிக்கப்படும் என்பது பற்றியது. செபி NSEயிடம் ஃபியூச்சர்ஸ் ஒப்பந்தங்களை கொண்ட குறியீடுகளில் செறிவை குறைக்குமாறு கூறியுள்ளது. எந்த குறியீடாக இருந்தாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட பங்கின் செறிவு, உதாரணமாக நிஃப்டி பேங்கில் HDFC வங்கிக்கு அதிக வெயிட் உள்ளது, சுமார் 27 முதல் 28% வெயிட் உள்ளது, அதை குறைக்க வேண்டும். அதாவது பேங்க் நிஃப்டி உட்பட அனைத்து ஒப்பந்தங்களும். இங்கே ஒரு மறுசீரமைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் 3 வெயிட்கள், இது மாற்றங்கள் தொடர்பான புள்ளிகள். முதல் 3 வெயிட்கள் எந்த குறியீட்டிலும் முதல் பங்குக்கு 19%, இரண்டாவது பங்குக்கு 14% மற்றும் மூன்றாவது பங்குக்கு 10% என வரம்பு நிர்ணயிக்கப்படுவதை அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். இப்போ வந்து நிஃப்டி பேங்க் அது செயல்படுத்தும், அதாவது இந்த மாற்றங்கள் 4 கட்டங்களாக செயல்படுத்தப்படும். இந்த டிசம்பர் மாத இறுதியிலிருந்து தொடங்கும். அப்படின்னா தற்போதைக்கு HDFC bank மற்றும் ICICI bank நிஃப்டி பேங்கில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. அதனால் இங்கே வெயிட் குறைக்கப்படும். இந்த வெயிட் குறைப்பு எப்படி நடக்கும்? HDFC பேங்கிற்கு 27.5% வெயிட் உள்ளது. அதை 18.9%, அதாவது சுமார் 19% ஆக கொண்டு வருவார்கள். ICICI பேங்கிற்கு 23.1% வெயிட் உள்ளது. அதை 14% கொண்டு வருவார்கள். காரணம் 14% தான் கேப். SBIக்கு தற்போது 9.5% வெயிட் உள்ளது. அதை 10% கொண்டு வருவார்கள். இப்போது இங்கே 2 புதிய பங்குகள் சேர்க்கப்படும். சரிதானே? அவை எவை? அவை எஸ் பேங்க் மற்றும் யூனியன் பேங்க். இவை சேர்க்கப்படும். HDFC bank மற்றும் ICICI பேங்கை பார்த்தால் மாட்டி தார்பர் ஒவ்வொரு வங்கியிலிருந்தும் $330 மில்லியன் வெளிச்செல்லும் என்று கூறப்படுகிறது. இது 4 தவணைகளில் நடக்கும். எனவே 4 தவணைகளில் சுமார் $330 மில்லியன் வெளிச்செல்லும். நீங்கள் விவரங்களை திரையில் பார்க்கலாம். இது எஸ் பேங்க் மற்றும் யூனியன் பேங்குக்கான உள்வரவு மதிப்பீடுகள். டிரான்ஸ் 1, 2, 3 மற்றும் 4 பார்த்தால் எஸ் பேங்குக்கு $91 மில்லியன், 13, 17 மற்றும் $18 மில்லியன். டாடா புகா பார்த்தால் $139 மில்லியன் வரை உள்வரவு இருக்கும். அதே போல யூனியன் பேங்குக்கு 71, 9, பின்னர் 15 மற்றும் 14, டாடாப்பு 100, 110 மில்லியன் டாலர்கள் வரை உள்வரவு இருக்கும். அடுத்த செய்திக்கு செல்லலாம். பொதுத்துறை வங்கிகளில் FDI வரம்பை உயர்த்தும் திட்டம் இல்லை என்று அரசு கூறுகிறது. இந்திய அரசு இதை உறுதி செய்துள்ளது. அதாவது திட்டம் எதுவும் இல்லை. பொதுத்துறை வங்கிகளில் தற்போதுள்ள 20% FDI வரம்பிற்கு மேல் உயர்த்தும் திட்டம் எதுவும் இல்லை. தனியார் துறை வங்கிகளில் தற்போது 74% FDI வரம்பு உள்ளது. அதில் 49% நேரடி வழி, அதாவது அதற்கு ஒப்புதல் தேவையில்லை. அடிப்படையில் அது தானியங்கி ஒப்புதல் வழி. ஆனால் அதற்கு மேல் வேண்டுமென்றால் அரசின் ஒப்புதல் பெற வேண்டும். பொதுத்துறை வங்கிகளில் தற்போது SBIயில் அதிகபட்ச வெளிநாட்டு உரிமை உள்ளது. மார்ச் 2025 நிலவரப்படி 11.7%. பேங்க் ஆஃப் பரோடா, கனரா பேங்கிலும் அதிகரிப்பு உள்ளது. இந்தியன் ஓவர்சீஸ் மற்றும் UCO பேங்கில் குறைந்த வெளிநாட்டு உரிமை உள்ளது. அடுத்த செய்திக்கு செல்லலாம். இந்தியாவின் சர்க்கரை உற்பத்தி குறிப்பாக மகாராஷ்டிராவின் செயல்திறனால் அக்டோபர் நவம்பரில் இந்தியாவின் சர்க்கரை உற்பத்தி 43% அதிகரித்துள்ளது. இங்கே இவர்களுடைய சுழற்சி, அதாவது சந்தைப்படுத்தல் ஆண்டுன்னு சொல்வார்கள், அக்டோபர் முதல் அடுத்த ஆண்டு செப்டம்பர் வரை. முதல் 2 மாதங்களில் அக்டோபர் மற்றும் நவம்பரில் உற்பத்தியில் 43% வளர்ச்சி டேகா கெச்சே. சந்தைப்படுத்தல் ஆண்டு சுழற்சியின் முதல் 2 மாதங்களை பற்றி பேசுகிறேன். பார்த்தால் கடந்த ஆண்டு 2.88 மில்லியன் டன்களாக இருந்தது. தற்போது சுமார் 4.11 மில்லியன் டன்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இது மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் வலுவான உற்பத்தியால் இயக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிராவை பற்றி பேசினால் இங்கே 4,60,000 டன்கள் அதிகரிப்பு டேகா கெச்சே. ஒட்டுமொத்த உற்பத்தி 1.69 மில்லியன் டன்களாக உள்ளது. யூபிஐ பார்த்தால் 1.28 மில்லியன் டன்களிலிருந்து 1.4 மில்லியன் டன்கள் வரை அதிகரித்துள்ளது. கர்நாடகாவில் உற்பத்தி சற்று குறைந்துள்ளது. 8,12,000 டன்களிலிருந்து 7,74,000 டன்கள். குஜராத் 92,000 டன்களையும் Tamil சுமார் 35,000 டன்களையும் உற்பத்தி செய்துள்ளது. மற்றபடி ஒட்டுமொத்தமாக இயங்கும் சர்க்கரை ஆலைகளை பற்றி பேசினால் கடந்த ஆண்டு 376 ஆக இருந்தது. இப்போது 428 ஆக உயர்ந்துள்ளது. இதில் இந்திய சர்க்கரை மற்றும் உயிர் ஆற்றல் உற்பத்தியாளர்கள் சங்கம், அதாவது ISMA என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், குறைந்தபட்ச விற்பனை விலையையாவது உயர்த்த வேண்டும். காரன்கே செலவு ஒரு கிலோவுக்கு 41.72 ரூபாயாக அதிகரித்துள்ளது. அரசாங்கம் எத்தனால் கொள்முதல் விலையையும் உயர்த்த வேண்டும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். அதனால் திறன் குறைவாக பயன்படுத்தப்படுவது ஓரளவிற்கு பூர்த்தி செய்யப்படும். மேலும் இதே அமைப்பான ISMA சில கணிப்புகளையும் வெளியிட்டுள்ளது. மொத்த சர்க்கரை உற்பத்தியை பார்த்தால் சந்தைப்படுத்தல் ஆண்டு 2025-26 இது 30.95 மில்லியன் டன்கள் வரை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கடந்த ஆண்டு இது 26.11 மில்லியன் டன்களாக இருந்தது. அடுத்து பங்கு சார்ந்த செய்திகளுக்கு செல்லலாம். முதலில் ஒன்று டாடா கம்யூனிகேஷன்ஸ் பற்றி பேசலாம். அவர்கள் ஒரு நிறுவனத்தை கையகப்படுத்தியுள்ளனர். அதாவது டாடா கம்யூனிகேஷன் கமோஷன் இன்க் என்ற AI நிறுவனத்தில் $25.5 மில்லியன் 51% பங்குகளை வாங்கியுள்ளது. அவர்களுடைய துணை நிறுவனமான, முழுமையாக சொந்தமான துணை நிறுவனமான டாடா கம்யூனிகேஷன்ஸ் நெதர்லாண்ட்ஸ் இந்த நிறுவனத்தில் 51% பங்குகளை வாங்கியுள்ளது. இது ஒரு அமெரிக்காவைச் சேர்ந்த AIயால் இயக்கப்படும் அடிப்படையில் ஒரு சாஸ் தளம் என்று எளிமையாக சொல்லலாம். இது அவங்களுடைய ஒரு தளம், அங்கிருந்து அவர்கள் விற்க முயற்சி செய்கிறார்கள். இந்த நிறுவனம் AI திறன்களை மேம்படுத்த உதவுகிறது. குறிப்பாக டாடா கம்யூனிகேஷன்ஸின் வாடிக்கையாளர் தொடர்பு தொகுப்பில் அங்கே இது மிகவும் உதவும். குறிப்பாக கலேரா அப்படின்ற தளத்தில் அங்கே இந்த கையகப்படுத்தல் உதவும். ஒட்டுமொத்தமாக இந்த நிறுவனத்தை பற்றி பேசினால் மார்ச் 2022 இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டது. தற்போது சுமார் 1 கோடி ரூபாய் வரை இவர்களுடைய வருவாய் உள்ளது. இவர்களுடைய கவனம் AI, voice AI, பின்னர் தானியங்கி டிஜிட்டல் ஏஜென்ட்டுகள் போன்றவற்றின் மீது உள்ளது. இந்த கையகப்படுத்தல் இந்த நிறுவனத்தின் AIயால் இயக்கப்படும் தீர்வுகள் டாடா கம்யூனிகேஷனின் தற்போதைய சேவைகளுடன் ஒருங்கிணைக்கப்படும் போது அது புத்திசாலித்தனமான மற்றும் தனிப்பயனாக்கப்பட்ட வாடிக்கையாளர் அனுபவங்களை உருவாக்க உதவும். அடிப்படையில் வாடிக்கையாளர் பார்வையில் இது ஒரு நல்ல விஷயம். மேலும் இந்த நிறுவனம் உங்கள் கவனத்தில் இருக்க வேண்டும். காரணம் கே டிசிஎஸ், காரணம் கே டாடா கம்யூனிகேஷன் அவங்களே டேட்டா சென்டர் தொடர்பான பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த துறையில் சரியாக இல்லாவிட்டாலும் அந்த துறையில் அவர்களும் ஒரு நல்ல பங்கை கொண்டுள்ளனர். டிசிஎஸ் அறிவித்த டேட்டா சென்டர் தொடர்பான முக்கியமான அறிவிப்பிலிருந்தும் டாடா கம்யூனிகேஷன்ஸ்க்கு சில புதிய ஆர்டர்கள் கிடைக்கலாம் என்ற எதிர்பார்ப்புகள் மற்றும் நம்பிக்கைகள் உள்ளன. அடுத்து அடானி போர்ட்ஸின் நவம்பர் மாத அப்டேட் வந்துள்ளது. நவம்பர் வணிக அப்டேட் ஒட்டுமொத்தமாக கையாளப்பட்ட சரக்கு அளவு 14% அதிகரித்து 41 MT ஆக உள்ளது. இதில் லாஜிஸ்டிக்ஸ் ரயில் அளவு 5% குறைந்துள்ளது. அதே சமயம் கண்டெய்னர்கள் தலைமையிலான சரக்கு கையாளல் 20% அதிகரித்துள்ளது மற்றும் உலர் சரக்கு 10% அதிகரித்துள்ளது. அடுத்து ஸ்விக்கியின் 10,000 கோடி ரூபாய் QIP அடுத்த வாரம் திறக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு பங்கில் 30% சரிவு ஏற்பட்ட நிலையில் முன்பு ஜோமாட்டோ 8,500 10,000 கோடி ரூபாய் வரை திரட்டியதை பார்த்தோம். இப்படி மீண்டும் ஸ்விக்கி இந்த 10,000 கோடி ரூபாய் QIPயோட வருகிறது. இது அடுத்த வாரம் நடக்கும். இந்த முழு பங்கு விற்பனையும் அடுத்த வாரம் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடிப்படையில் இங்கே ஒரு போர் நிதியை உருவாக்கும் பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. ஸோ மேலும் இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிந்த பிறகு அவர்கள் எதிர்காலத்தில் இந்த நிதியை பயன்படுத்தி கையகப்படுத்துதல்கள் செய்யவும், பின்னர் ஸ்டோர்ஸ் விரிவாக்கம் மற்றும் டார்க் ஸ்டோர்ஸ் விரிவாக்கம் செய்வதற்கும் இந்த நிதி முக்கிய பங்கு வகிக்கப் போகிறது. அவங்களுடைய சந்தை பங்கையும் அவங்க தக்க வைக்க வேண்டியிருக்கும். அதனாலையும் அவங்க தங்களுடைய வார் செஸ்டை அசசமாக அதிகரிக்கிறாங்க. இது தவிர ஜெப்டோவும் IPOக்கு திட்டமிட்டு வராங்க. சரிங்களா? ஒரு செய்தி இருந்தது, நான் படித்தேன். ஒட்டுமொத்தமாக $500 மில்லியன் வரை அவங்க திரட்ட திட்டமிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் திரட்டுவாங்க. அவங்களுடைய பேர்ன், ஜெப்டோவுடைய பேர்ன் ரொம்ப ரொம்ப வேகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஒருவேளை சந்தை பங்கு தொடர்பான கையகப்படுத்துதல்கள், டார்க் ஸ்டோர்களை திறப்பதற்காக இந்த எல்லா பணமும் இங்கே பயன்படுத்தப்படலாம். ஸோ இன்றைய இந்த சமீபத்திய செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் சேனலில் இணைஞ்சிருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.